எனக்கு என்ன கலர்லாம் பாத்து
அல்லடி சுமதி அக்கா இருக்கிறாங்க. இல்லை இல்லை, ஏய் வைங்கா அதெல்லாம் வைக்கிற.
சுமதி தமிழ் சில்வர்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome to Vasantham Illam. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது விளாக் தாங்க. விளாக் சரியாகவே போட முடியல. அதுக்கு காரணம் நான் ஊருக்கும் இங்கேயும் சென்னைக்கும் போயிட்டு வந்துட்டு இருக்கிறதுனால. சென்னையில் வந்து என்னுடைய அத்தை பொண்ணு, இவங்களும் வந்து திண்டிவனத்தில் தான் வந்தாங்க. ஒரு ஃபோர் இயர்ஸ் பிஃபோர் தான் பசங்க, ஃபோர் இயர்ஸ் ஃபைவ் இயர்ஸ் மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். பசங்க படிப்புக்காக என்ன மாதிரி வந்தவங்க தான் இப்போ இங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. ஸோ அவங்களுடைய பையனுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா அத்தை பொண்ணு, அவங்களோட பையனுக்கு தான் மேரேஜ். மட்டும் இல்லாமல் இவங்களும் நானும் திண்டிவனத்தில் தான் வந்து ரொம்ப கிட்ட கிட்ட தான் இருந்தோம். ஒரு நாலஞ்சு ஸ்ட்ரீட் தான் டிஃப்ரெண்ட்டில் இருந்தோம். பசங்க காலேஜுக்காக வந்தாங்க. அவங்களும் வந்து திண்டிவனத்தில் ஒரு ஃபேமஸான ஸ்கூலில் தான் டீச்சராக இருந்தாங்க. பசங்களுக்காக வேலையை வந்து வேண்டாம்னு சொல்லிட்டு எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இங்கே வந்தாங்க. அப்படியே இங்கேயே செட்டில் ஆகிட்டாங்க. வயலட் கலர் சாரீ கட்டிருக்காங்களா அவங்கள மோஸ்ட்லி இந்த வீடியோ திண்டிவனம் சைடில் பார்த்தாங்கன்னா அவங்கள நிறைய பேருக்கு தெரியும். ஏன்னா அவங்க ஸ்கூலில் ரொம்ப வருஷமாக ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க, ப்ரைவேட் ஸ்கூலில். எல்லோரும் வந்து பார்த்திங்கன்னா ரீச் ஆகிட்டோம். நாங்கள் சாட்டர்டே இங்கே வந்துட்டோம். சாட்டர்டே வந்துட்டு சண்டே வந்து இன்னொரு ஃபங்க்ஷனுங்க, ஒரு உறுதி, அதாவது கை நனைக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஒரு அத்தை பொண்ணுக்கு அந்த ஃபங்க்ஷன் நடந்துச்சு. அதில் போய் கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா சண்டே வந்து ஈவினிங் வந்தோம். அதுக்கப்புறமா மண்டே மார்னிங் வந்து பந்தக்கால் வச்சாங்க. ஈவினிங் ஈவினிங் அவங்க சித்தி வந்து நலங்கு வச்சாங்க. ஃபஸ்ட்டு ஒயிட் கலர் ஷர்ட் போட்டு நிற்கிறார் இல்லையா, இந்த பக்கம் இருந்து ஃபஸ்ட்டு ரெட் கலர் சாரி எங்கள் அத்தை பக்கத்தில், அவர் தான் இவங்களோட ஹஸ்பண்ட். இவ தான் வந்து நலங்கு வச்சா. இவங்க வந்து அந்த குட்டி பையன் வந்து பார்த்திங்கன்னா என் தங்கச்சி பையன், அவளோட தங்கச்சி பையன். நாங்கள் எப்படி அக்கா தங்கச்சி மூணு பேரோ அதேமாரி எங்கள் அக்கா மூணு அக்கா தங்கச்சிங்க. நல்லா ஜாலியாக செம்மையாக அரட்டை அடிப்பாங்க. வந்தாங்கன்னா சிரிச்சுக்கிட்டே தான் இருப்போம். நாங்களாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டா எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் அதை மறந்துடுவோம். அதேமாரி எங்கள் ஃபேமிலியில் எந்த வீட்டில் அதாவது ஃபங்க்ஷன் நடக்குதோ, கல்யாணம்னா கண்டிப்பாக நாங்களாம் ஒன்றா வந்து அங்கே சேர்ந்துருவோம். ஏன்னா நம்ம வீட்டிலே இருக்கோம், நம்ம நைட் வந்து அங்கே ஸ்டே பண்ணி நைட்லாம் தூங்கவே மாட்டோம். ஜாலியாக கதை பேசிக்கிட்டு டான்ஸ் ஆடிக்கிட்டு வெறுப்பேற்றிக்கிட்டு வெளியே கடைக்கெல்லாம் அப்படியே சுற்றிக்கிட்டு இப்படி தான் இருப்போம். ஃபங்க்ஷன் மேரேஜ்னால் கண்டிப்பாக ஹஸ்பண்ட்லாம் வராங்களோ இல்லையோ, லேடிஸ் நாங்கள் எல்லாம் அங்கே போய் ஆஜராகிடுவோம். ஒரு ரூம் எடுத்து ரூம் கொடுத்துருவாங்க, அங்கே உட்காந்துட்டு ஜாலியாக இருப்போம். அவங்க ரிலேஷன்ஸ் எல்லாம் வந்து அவங்க ஓரவத்தி எல்லாம் வந்து அவங்க நலங்கு வச்சுட்டு இருந்தாங்க. ஸோ வந்து அவங்களுடைய சித்தி சித்தப்பா வந்து ட்ரெஸ் எல்லாம் வச்சு கொடுத்தாங்க. அந்த முறை செய்வாங்க இல்லையா அது. அதுக்கப்புறமா இந்த நலங்கு வந்து முடிஞ்சிருச்சுங்க. அப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லேட்டாக தான் வந்தேன். வெளியே கொஞ்சம் போயிருந்தேன், அதான் சுடிதார்லேயே இருக்கேன். ஸோ வந்துட்டு இது முடிஞ்சதுக்கப்புறம் மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா அவங்க பாட்டி நலங்கு வச்சாங்க. நேற்று பாட்டி நலங்கு வச்சாங்க. ஈவினிங் வந்து அவங்க சித்தி வைக்கிறேன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு ஒரு சில வேலை இருந்துச்சு, அதனால் நான் வந்து சென்னைக்கு நம்ம வீட்டுக்கு வந்துட்டேன். ஸோ இவங்கெல்லாம் அவங்க பசங்க தான். அவங்க வீட்லேயும் வந்து ரெண்டு பொண்ணு நாலு பசங்க, மூணு பேர் இருப்போம், நாலு பையன். எங்கள் வீடு எங்கள் ஃபேமிலி மாதிரி தான், எங்கள் அக்கா தங்கச்சி மாதிரி தான். தங்கச்சிக்கு பொண்ணு கிடையாது. அதேமாதிரி அவங்க நடு பொண்ணுக்கு இப்போ நலங்கு வச்சாங்களா, அவங்களுக்கு பொண்ணு கிடையாது. ஸோ எல்லாம் சந்தனம் வச்சுக்கிட்டு இதெல்லாம் ஒரு ஜாலி தானே. பசங்கள்லாம் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு ரொம்ப என்ஜாய் பண்ணிட்டு இருந்தாங்க. மாப்பிள்ளையோட அப்பா இவர் தான். நில்லுங்கன்னு சொல்லிட்டு நானும் வீடியோ எடுத்தேன். எல்லோரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்புனாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருந்தது வெளியே, அதனால் நான் வெளியே போயிட்டு வந்தேன். மார்னிங் அவங்க பாட்டி வந்து நலங்கு வச்சாங்க. சீக்கிரமாகவே நானும் என்னோட இன்னொரு அத்தை பொண்ணும் போயிட்டோம். ஸோ நாங்கள் முன்னாடியே பிஃபோராக போயிட்டோம். இவங்க தான் அவங்க மூணு பேர் அக்கா தங்கச்சி. பையனுக்கு வாட்ச் ஏதோ கட்டி விட்றாங்க. அக்கா அக்கான் தான் கூப்பிடுவோம் நாங்கள். நாத்தனார் முறையாக இருந்தாலும் அக்கான் தான் கூப்பிடுவோம். இவங்க தான் அந்த எல்லோ கலர் சாரி தான் எங்கள் அத்தை. அவங்க தான் இன்றைக்கி நலங்கு வைக்கிறாங்க. அவங்களுடைய தம்பிங்களே தோழி மாப்பிள்ளையாக வந்து பிடிச்சிட்டு போகிறாங்க. இவரு ஒரு தம்பி அவருக்கு. செம ஜாலியாக இருந்ததுங்க. கோகுல் வேறு கூட போய் நானும் உட்காருவேன்னு சொல்லிட்டு அவரும் உட்காந்தாரு. உட்காந்துட்டு என்னென்ன செய்கிறாங்கன்னு எட்டி எட்டி பார்த்துட்டு இருந்தான். மாப்பிள்ளை வந்து கரெக்டாக நலங்கு வைக்கும்போது இது வைக்கணும் இது வைக்கணும் அடுத்தடுத்துன்னு சொல்லிட்டு ஸோ எங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருந்தார். எல்லாம் சிரிச்சுட்டே கிண்டல் பண்ணிவிட்டு ஜாலியாக வச்சோம். இவங்க எங்களுடைய சித்தி, அப்பா தம்பி ஒய்ஃபு, அப்பாவோட தம்பி ஒய்ஃபு இவங்க. ஸோ நிறைய வீடியோவில் பார்த்துருப்பீங்க நீங்கள். கோகுல் பாருங்கள், பக்கத்தில் உட்காந்துட்டு என்ன எட்டி எப்படி பார்க்குறாரு பாருங்கள்.
பாக்குது எல்லாரையும். என்ன குறவாகுது நாளைக்கு கேட்க போறேன். எனக்கு ஏன் சந்தனம் பூசல?
பார்க்குது பாரு, வைக்கிறாங்களாம்.
எட்டி பாக்குறோம்.
என்ன என்ன பண்றாங்க கொக்கோ?
இந்தா. சரண
சூர்யா கொடுத்து வச்சாரு மூணு தோழி மாப்பிள்ள.
பரவாயில்ல, ஹலோ.
நோனத்த ஆ இவங்க என்னோட ரெண்டாவது அத்தை. அவங்க பசங்க தான் மூணு பொண்ணு ஒரு பையன் அவங்களுக்கு. ஸோ அவங்க தான் வந்து இப்போது நலங்கெல்லாம் வச்சிட்ருக்காங்க. தோழி மாப்பிள்ளைக்கு சேர்த்து தாங்க எல்லாருமே வச்சோம். நல்லா கிண்டல் பண்ணிக்கிட்டு சரியான ஜாலியாக இருந்துச்சு. நானும் வந்து வச்சேன். நான் வந்து கொஞ்சம் சீக்கிரம் கிளம்பணுன்றதுனால வச்சுட்டு நான் அவங்க சாப்பிட்றதெல்லாம் கூட நான் எடுக்கல, முன்னாடியே நான் சாப்பிட்டேன். சாப்பிட்டு நான் கிளம்பிட்டேன் அங்கேருந்து. என் வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் எடுத்தேன். எங்கள் அத்தை பொண்ணு ஒருத்தி அவள் தான் ஃபுல்லாக எடுத்து கொடுத்தா, இவ தான் எடுத்து கொடுத்தா. இவருடைய தங்கச்சிக்கு தான் பார்த்தீங்கன்னா அடுத்த ஃபங்க்ஷன் என்கேஜ்மெண்ட் நடக்க போகுது. இவங்க தங்கச்சிக்கு தான் பார்த்தீங்கன்னா இப்போது கை நனைச்சிட்டு வந்தோம். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம உறுதி செஞ்சதுக்கப்புறம் நிச்சயதா நிச்சயதார்த்தத்துக்கு அப்புறம் வந்து நம்ம வீடியோ போடலாம்னு சொல்லிட்டு போடலை.
இல்லை இல்லை. ஏய்.
இவ்வளோ ஃபோர்ஸாக சுற்றுறா, எல்லாரும் தலையில போட்டுற போகிற மாப்பிள்ளை தலையில் அப்படின்னு கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. எங்கள் ஊர் பழக்கம் திண்டிவன பழக்கம்னு சொல்லி சொன்னாங்க. இந்த அத்தையை தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போது காமிச்சேன் இல்லையா, இந்த நலங்கு வைக்கிற அத்தையை தான் திண்டிவனத்தை கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்களுடைய பசங்க எல்லாருக்குமே மேரேஜ் ஆகிற வரைக்குமே அவங்க திண்டிவனத்தில் தான் இருந்தாங்க. அப்புறம் தான் சென்னைக்கு அவங்க வந்துட்டாங்க. அப்புறம் அவங்க பொண்ணு மட்டும், அவங்க பொண்ணு அங்கே இருந்தாங்க. ஸோ அவங்களும் இப்போ வந்து பசங்களுக்காக இங்கே வந்துட்டாங்க. இவங்க ஒரு சித்தி, இவங்க தான் ஈவினிங் வைக்கிறேன்னாங்க ஃபங்க்ஷன் நலங்கு. நான் வந்துட்டேன். மாப்பிள்ளையோட தங்கச்சிங்க. அடுத்தடுத்து ஒவ்வொருத்தராக வந்து நலங்கு வச்சுட்டு ஜாலியாக பேசிட்டு கிண்டல் பண்ணிகிட்டே இருந்தாங்க. ஃபைனலாக அவங்க அம்மாவும் வச்சாங்க. அம்மா வைக்கலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. நம்ம பெற்று வளர்த்த குழந்தைக்கு நம்ம கையால் வைக்கிறத விட ஒரு சந்தோஷம் கிடையாது, அதெல்லாம் வைக்கலாம் வைங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அவங்களும் வந்து ஆசையாக வச்சாங்க.
அண்ணனுக்கு எத்தனை தெரியும்?
விஜயா.
வர அவங்க சாப்பிட்டு தான் போவாங்க.
ராஜ்கிரணா?
ஒரே எலும்பு துண்டை கொடுங்க ராஜ்கிரண்.
ராஜ்குமார் லாவண்யா. கடைசியாக திஷ்டி சுற்றும் போது எங்கள் நடு அந்த இவ தான் இவ தான் என்ன பண்ணான்னா, ராஜ்குமார் சொல்கிறதுக்கு ராஜ்கிரண் சொல்லிட்டா. எல்லாம் ஒரே சிரிச்சுட்டு வந்தாங்க. அந்த அந்த ஆரம்பம் இருக்கும்போது ஒரு பாடல் பாடுவாங்க அம்மா. அப்புறம் கடைசியாக பசங்க எல்லாருக்கும் பாலும் பழமும் கொடுத்தாங்க. நல்லபடியாக function முடிஞ்சிச்சுங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவு பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு சில ஃபோட்டோ நான் எடுத்தேன், அதுவும் நான் ஆட் பண்ணியிருக்கேன். முடிஞ்சால் நான் கண்டிப்பாக கல்யாணமும் எடுத்து உங்களுக்கு வீடியோ வந்து போடுறேன். இவருக்கும் ரெசார்ட்டில் தாங்க மேரேஜ் நடக்குது, ஃப்ரைடே, கம்மிங் ஃப்ரைடே. ஸோ எல்லாம் நான் வந்து திரும்பவும் இப்போது தேர்ஸ்டே அன்றைக்கி மார்னிங்கே கிளம்பி போகணும். அன்றைக்கி வந்து எல்லாம் கிளம்புறாங்க. அவங்க பாட்டி கூட பாருங்கள், ஃபைட் பண்ணுற மாதிரி ஸ்டில்லெல்லாம் எடுத்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ நேரம் இந்த பதிவை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேஷனுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, take care, bye. வாழ்க வளமுடன், நலமுடன்.